Yathirai dot com யாத்திரைகளுக்கு அன்பு வணக்கங்கள். இருபத்தி நான்கு ஆண்டுகளாக அமர்நாத் யாத்திரையை வெற்றிகரமாக நடத்தி இருபத்தி ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட யாத்ரீகர்களை அமர்நாத் குகை யாத்திரைக்கு அழைத்துச் சென்றுள்ள இந்தியாவின் நம்பர் ஒன் அமர்நாத் யாத்திரை ஆர்கனைசராக விளங்கும் Yathirai dot com நடத்தும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்திற்கான அமர்நாத் யாத்திரை ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி வரை தினமும் ஒரு குழு பயணம் என்று ஏற்பாடு செய்துள்ளார்கள். விமான பயண திட்டம் மொத்தம் நான்கு நாட்களை கொண்டது. பயண நாள் ஒன்று. அதிகாலையில் சென்னையிலிருந்து விமானம் மூலம் புறப்பட்டு டெல்லி வழியாக ஸ்ரீநகரை காலை ஏழு மணி அளவில் சென்றடைகிறோம். ஸ்ரீநகர் விமான நிலையத்தில் எங்களின் தமிழ் பேசும் கைடை சந்தித்து ஸ்ரீநகர் விமான நிலையத்தில் காலை சிற்றுண்டியை முடித்துவிட்டு நான்கு நபர்களுக்கு ஒரு இனோவா கார் என்ற வகையில் இனோவா கார் மூலம் சோன்மார்க் நகரினை நோக்கி புறப்படுகிறோம். வழியில் சிந்து நதி மற்றும் வாங்காத் நதிகளின் கரையில் அமைந்துள்ள ஆயிரத்தி நானூத்தி இருபது ஆண்டுகள் பழமையான நாரானா கிராமத்தில் அமைந்துள்ள சிதலமடைந்த சிவன் ஆலயத்தில் உள்ள நவ லிங்கங்களை தரிசனம் செய்கிறோம். பின்னர் நாரானா கிராமத்தில் இருந்து புறப்பட்டு மதியம் ஒரு மணி அளவில் சோன்மார்க் கிராமத்தை சென்றடைந்து நட்சத்திர ஓட்டலில் செக்இன் செய்து தங்குகிறோம். மதியம் இரண்டு மணி அளவில் மதிய உணவை முடித்துவிட்டு சோன்மார்க்கில் இருந்து கார் மூலம் புறப்பட்டு நான்கு கிலோமீட்டர் பயணம் செய்து நீல்கிரி ஹெலிகாப்டர் தளத்திற்கு சென்று உங்களின் ஹெலிகாப்டர் டிக்கெட் மற்றும் ஆதார் கார்டு ஆகியவற்றை கொண்டு இகேஒய்சி மற்றும் ஆர்எஃப்ஐடி கார்டு ப்ராசஸை முடித்துக் கொள்கிறோம். பின்னர் நீல்கிரி ஹெலிகாப்டர் தளத்தில் இருந்து இனோவா கார் மூலம் புறப்பட்டு இந்தியா பாகிஸ்தான் போர் நடைபெற்ற குமிரி என்ற இடத்தினை சென்றடைந்து போர் வீரர்களின் நினைவு சின்னத்தை பார்வையிடுகிறோம். பின்னர் அருகில் உள்ள ஜீரோ பாயிண்ட் என்ற இடத்தில் அவரவர் சொந்த செலவில் பனிக்கட்டிகளில் சறுக்கு விளையாட்டு மற்றும் பைக் ரைடு செய்து விளையாடுகிறோம். பின்னர் ஜீரோ பாயிண்டில் இருந்து கார் மூலம் புறப்பட்டு சோன்மார்க் கிராமத்தை வந்தடைந்து சோன்மார்க்கில் உள்ள சிவன் ஆலயத்தை தரிசனம் செய்கிறோம். அன்றிரவு சோன்மார்க் ஓட்டலில் நடைபெறும் அமர்நாத் யாத்திரை பற்றிய விரிவான கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறோம். இந்த கலந்துரையாடலுக்கு பின்னர் இரவு உணவை முடித்துவிட்டு சோன்மார்க்கில் உள்ள நட்சத்திர விடுதியில் இரவு தங்குகிறோம். பயண நாள் இரண்டு. அதிகாலை நான்கு மணி அளவில் சோன்மார்க்கில் இருந்து கார் மூலம் புறப்பட்டு பத்து நிமிட பயணத்திற்கு பின் அமர்நாத் அடிவார பகுதியான நீல்கிரித்தை சென்றடைகிறோம். பின்னர் நீல்கிரி ஹெலிகாப்டர் தளத்திலிருந்து ஹெலிகாப்டர் மூலமாக புறப்பட்டு ஏழு நிமிட பயணத்திற்கு பின் பஞ்சதரணியை சென்றடைகிறோம். பஞ்சதரணியிலிருந்து அவரவர் சொந்த செலவில் குதிரை அல்லது பல்லாக்கு மூலம் ஐந்து கிலோமீட்டர் பயணம் செய்து அமர்நாத் குகையை சென்றடைகிறோம். அமர்நாத் குகையில் பனிக்கட்டியால் ஆன சிவலிங்கத்தினை தரிசனம் செய்கிறோம். மேலும் ஐம்பத்தோரு சக்திபீடங்களில் முதன்மையானதாகவும் பனிக்கட்டிகளால் அமையப்பெற்ற பார்வதி தேவி மற்றும் விநாயகரை தரிசனம் செய்கிறோம். பனிலிங்கத்தை தரிசனம் செய்த பின் சிவனால் வரம் பெற்ற இரு புறாக்களையும் தரிசனம் செய்கிறோம். பின்னர் அமர்நாத் ஷ்ரைன் போர்டு மூலம் வழங்கப்படும் வெள்ளி நாணயத்தை பிரசாதமாக பெற்ற பின் அங்கு குழாய் மூலமாக அமர்நாத் பனிலிங்கத்தில் இருந்து வரும் தீர்த்தத்தினை நமது வாட்டர் கேன்களில் புனித நீராக பெற்ற பின் மீண்டும் அவரவர் சொந்த செலவில் குதிரை அல்லது பல்லாக்கு மூலம் பஞ்சதரணி ஹெலிகாப்டர் தளத்திற்கு வந்தடைகிறோம். பஞ்சதரணியில் இருந்து ஹெலிகாப்டர் மூலம் ஏழு நிமிட பயணத்திற்கு பின் நீல்கிரித்தை வந்தடைந்து அன்றிரவு சோன்மார்க்கில் உள்ள நட்சத்திர விடுதியில் இரவு தங்குகிறோம். பயண நாள் மூன்று. காலை எட்டு மணி அளவில் சோன்மார்க்கில் இருந்து இனோவா கார் மூலம் புறப்பட்டு ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களில் ஒன்றான கீர் பவானி ஆலயத்தினை வந்தடைந்து அனுமாரால் இலங்கையிலிருந்து கொண்டு வரப்பட்டு இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்ட கீர் பவானி அம்மனை தரிசனம் செய்கிறோம். பின்னர் கீர் பவானியில் இருந்து இனோவா கார் மூலம் புறப்பட்டு ஸ்ரீநகரை சென்றடைகிறோம். ஸ்ரீநகரில் மதிய உணவை முடித்துவிட்டு ஸ்ரீநகரில் இரண்டாயிரத்தி முன்னூறு ஆண்டுகள் பழமையான புகழ்பெற்ற சங்கராச்சாரியார் ஆலயம் மற்றும் ஐம்பத்தோரு சக்திப்பீடங்களில் ஒன்றான மகா சக்திப்பீடங்களில் முக்கியமான இடத்தில் உள்ள ஜேஷ்டாதேவி ஆலயத்தினை தரிசனம் செய்கிறோம். பின்னர் அன்று மாலை உலக புகழ்பெற்ற டால் ஏரியில் படகு சவாரி செய்து மகிழ்கிறோம். அன்றிரவு ஸ்ரீநகரில் உள்ள ஓட்டலில் இரவு உணவை முடித்துவிட்டு அங்கு இரவு தங்குகிறோம். பயண நாள் நான்கு. காலை ஏழு மணி அளவில் ஸ்ரீநகரில் உள்ள ஓட்டலில் காலை உணவை முடித்துவிட்டு இனோவா கார் மூலம் புறப்பட்டு ஹரி பர்வத் மலையின் மீது அமைந்துள்ள சரிகா மாதா ஆலயம் என்று அழைக்கப்படும் ஸ்ரீ சக்ரேஸ்வரி தேவி ஆலயத்தினை தரிசனம் செய்கிறோம். பின்னர் காஷ்மீர் மக்களின் புனித தலமாக விளங்கும் இஸ்லாமியர்களின் தீர்க்கதரிசியான முகமது நபி அவர்களின் தலைமுடி இருப்பதாக கருதப்படும் ஹஸ்ரத்பல் மசூதியை தரிசனம் செய்கிறோம். நாம் தங்கியுள்ள ஓட்டலில் மதிய உணவை முடித்து ஓட்டலில் இருந்து இனோவா கார் மூலம் புறப்பட்டு ஸ்ரீநகர் விமான நிலையத்தை வந்தடைகிறோம். ஸ்ரீநகர் விமான நிலையத்தில் இருந்து மதியம் மூன்று மணி அளவில் விமானம் மூலம் புறப்பட்டு டெல்லி வழியாக சென்னையை இரவு பதினோரு மணி அளவில் வந்தடைந்து அமர்நாத் பனிலிங்கம், கீர்பவானி ஆலயம் மற்றும் பல்வேறு ஆலயங்களை தரிசனம் செய்த இனிய பயண நினைவுகளுடன் Yathirai dot com வழங்கும் அமர்நாத் சிலோன்மணி என்ற அடைமொழியுடன் அவரவர் இல்லம் நோக்கி புறப்படுகிறோம்.